Visuvavasu வருடம் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடகராசியை பொறுத்தவரை ஒரு 6 மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனிப்பெயர்ச்சினால், ராகுகேது பெயர்ச்சினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துக்கு குரு வந்தாலும் 6, 9க்குரிய கிரகங்கள் கொஞ்சம் சரி இருக்காது. கடகராசிக்கு 6ஆம் இடம் குரு, 9ஆம் இடத்துக்குரியவரும் அவர் தான். கடகராசியை பொறுத்தவரை இந்த ரெண்டுக்கும் அவர் தான். 12க்கு வர்றார். 12க்கு வந்தால் சுப விரயங்கள் நிறைய ஏற்படுத்துவார். சுப விரயங்களை ஏற்படுத்திக்கணும். ஒரு வண்டி வாங்கிக்கலாம் புதுசாக, வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது செஞ்சுக்கலாம், ஒரு நகை வாங்கிக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிக்கலாம். வீண் விரயங்கள் பண்ணாமல் பார்த்துக்கணும். மற்றபடி சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் சிறப்பாக தான் இருக்குது. 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றார் அப்படின்னாக்க கும்பத்துக்கு வர்றார். அதனால் சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இருதய நோய் உள்ளவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் சிறப்பாக தான் இருக்குது. தொழிலில் ஏன்னா 10க்குரிய செவ்வாய் லக்னத்துலேயும் 12க்கும் வந்துருக்கிறதுனால நல்லா தான் இருக்குது. தொழில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அலசலை கொடுத்தாலும் சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் குழந்தைகள் வளர்க்குறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 5க்குரியவன் செவ்வாங்கிறதுனால அவர் 12 ஜென்மம்னு இருக்கிறதுனால குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் டென்ஷன் ஆகி கத்தக்கூடாது குழந்தைங்கிட்ட. அது குழந்தைங்களை போக்க கவனிச்சிக்கலாம் ஒழிய குழந்தைகளை ரொம்ப மிரட்டுறது உருட்டுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுவும் பசங்களாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும். மற்றபடி ஆண்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. கடகராசியக்கார ஆண்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போவாங்க. புதுசாக தொழில் செய்கிறவங்க தொழில் ஆரம்பிப்பாங்க. கடன் வாங்கியாக தொழில் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. வருமானம் நல்லா வருது. ஏன்னா கேது 2ஆம் இடத்துக்கு வர்றாரு, 8ஆம் இடத்துக்கு ராகு போகிறார். கடன் வாங்கியாவது ஏதாவது செய்வாங்க. புதுசாக பேங்க் லோன் வாங்கி ஏதாவது செய்வாங்க. புதுசாக பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டுவாங்க. புதுசாக பேங்க் லோன் வாங்கி விவசாயம் பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. விவசாயம் நல்லா இருக்குது. உத்தியோகம் நல்லா இருக்குது. தொழில் நல்லா இருக்குது. ஹோட்டல் தொழில் இது மாதிரி தொழில் தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது அவங்களுக்கு. அதெல்லாம் நல்லா வருமானம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த சிட் ஃபண்ட்ஸ் நடத்துகிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். சிட்டு சில பேர் நடத்துவாங்க. பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த தீபாவளி பலகாரம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அது அந்த வருமானம்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். மொத்தமாக கொண்டு போய் ஒரு பக்கம் கொடுத்து அந்த அமௌண்ட்டு கொண்டு போகாமல் பார்த்துக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. இவங்க வந்து ஒரு 65லேருந்து 70 வரைக்கும் நல்ல பர்சன்டேஜ் கிடைக்கிது உங்களுக்கு. நல்லா தான் இருக்குது. ரொம்ப பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் வராது. இதுக்கு முன்னாடி இருந்த சிக்கல் மாதிரிலாம் இருக்காது. இது நல்லாயிருக்கும். அதை விட இது வந்து சிறப்பாக தான் இருக்குது. மற்றபடி தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாரியம்மன் வழிபாடு, ஈஸ்வரன் வழிபாடு. ஈஸ்வரனுக்கு வந்து திங்கட்கிழமை தோறும் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. மாரியம்மனுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி தீபம் ஏற்றுறது, அபிஷேகம் பண்ணுறது. அதாவது உதாரணம் ஒரு பாலாவது ஒரு அரை லிட்டர் பாலாவது வாங்கி கொடுத்து அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. இப்படி இவங்களுக்கு வந்து இந்த வழிபாட்டு மூலமாக நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.